விஜய் ஆண்டனி நடித்து வெளிவந்த படம் தான் இந்த Romeo. படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். படத்தோட ஸ்டோரி என்னென்னா, ஹீரோவோட குடும்ப சூழ்நிலை காரணமாக ஹீரோ வந்துட்டு வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறான். இப்படியே வேலை பார்த்துட்டு அவனுக்கு குடும்பத்தை ஒரு நிலைக்கு கொண்டு வந்துடுறான். ஆனால் அவனுக்கு வயசாயிருது. இப்போ ஹீரோவோட பெற்றோர்கள் வந்துட்டு அவனுக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோ சொல்கிறான், நீங்கள் எனக்கு பொண்ணு பார்க்க வேணாம், ஏன்னா நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு ஹீரோவோட பெற்றோர்கள் சொல்கிறாங்க, ஏன்டா லவ் பண்ணுற வயசாடா இது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஹீரோ சொல்கிறான், இந்த லவ் ஃபீலு, இந்த லவ்வை வந்துட்டு உணரணும்னா அப்படி ஒரு பொண்ணை நான் பார்க்கணும், அந்த மாதிரிக்கு தான் நான் கல்யாணம் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு ஹீரோ வந்துட்டு தனது பெற்றோர்களுக்கு வந்து புரிய வைக்கிறாப்புல. இப்போ என்ன நடக்குதுன்னா, ஹீரோ வந்துட்டு அவங்க சொந்தக்காரங்க அதாவது இறந்து போனவங்க வீட்டுக்கு போகிறாங்க. சொந்தக்காரங்க இறந்து போயிட்டாங்க போல், அதுக்காண்டி அவங்க அங்கே போகிறாங்க. அங்கே போகும்போது ஹீரோ வந்துட்டு அங்கே ஒரு பொண்ணை பார்க்குறான். அந்த பொண்ணு மேலே ஹீரோக்கு லவ் வர தொடங்குது. ஆனால் அந்த பொண்ணு வந்துட்டு, அந்த பொண்ணுக்கு ஒரு கனவு இருக்குது. அவள் பெரிய ஒரு ஹீரோயின் ஆகணும்னு ஒரு கனவு இருக்குது. இப்போ என்ன நடக்குதுன்னா, அந்த பொண்ணுக்கு வந்துட்டு ஹீரோவை பிடிக்கலை. ஆனால் ஹீரோ வந்துட்டு அந்த பொண்ணை வந்துட்டு கல்யாணம் பண்ணிடுறான். அப்புறமா தான் அந்த பொண்ணுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு கனவு இருக்கிற விஷயமே ஹீரோக்கு தெரிய வருது. இப்போ இந்த பொண்ணு வந்துட்டு கணவனை வந்துட்டு என்னை வெறுக்க வைக்கிற மாதிரிக்கு அவர் சில வேலைகள்லாம் பண்ணுறா, குடிக்கிறா, சிகரெட்டு பிடிக்கிறா. இப்போ ஹீரோ வந்துட்டு மனசு உடஞ்சி போயிடுறான். ஏன்னா ஐயோ நம்ம பொண்டாட்டி இந்த மாதிரிக்கெல்லாம் சிகரெட்டு பிடிக்கிறா, தண்ணி அடிக்கிறா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோ வந்துட்டு மனசு உடஞ்சி போயிடுறான். தனது ஃப்ரெண்டுகிட்ட வந்துட்டு ஃபோன் பண்ணி இந்த மாதிரிக்கெல்லாம் சொல்கிறான். இப்போ என்ன நடக்குதுன்னா, ஒரு கட்டத்தில் இல்லை நம்ம பொண்டாட்டியை நம்ம வந்துட்டு நம்ம பொண்டாட்டியை லவ் பண்ணுவோம், அவளை மாற்றி எடுக்கலாம், அவளுடைய கனவு என்னன்னு தெரிஞ்சு அவளுடைய கனவை நம்ம நிறைவேற்றலாம் அப்படின்னு ஹீரோ நினைக்கிறான். இப்போ லாஸ்ட்டாக வந்துட்டு ஹீரோவும் ஹீரோயின் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்தாங்களா இல்லையா, ரெண்டு பேருமே லவ் பண்ணாங்களா இல்லையா, அதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியாக சொல்லப்படுது. இது ஒரு நல்ல என்டர்டெய்னர் படமான்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு நல்ல என்டர்டெய்னர் படம் தான், அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் படம் கொஞ்சம் ஸ்லோவாகிற மணிக்கு தோணும். ஆனால் அந்த ஸ்லோவாகிற இடத்துல வந்துட்டு நம்ம விடிவி கணேஷ் அப்புறமா யோகி பாபு இவங்க காமெடியெலாம் உள்ளே பூந்து படம் வந்துட்டு ஸ்லோவாகும்போது அப்படியே நல்லா விறுவிறுப்பாக போகிற மணிக்கு அப்படியே படத்தை கொண்டு போயிடுறாங்க.
அப்புறமா விஜய் ஆண்டனி அவருக்கு வந்துட்டு ஒரு இந்த படம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக நடிக்கணும் அப்படிங்கிற மணிக்கெல்லாம் இல்லை. அவர் எப்பயும் போல தான் நடிச்சிருக்காப்புல. நடிப்பில் எந்த வித ஒரு மாற்றமும் நமக்கு தெரியலை. ஆனால் இந்த படம் இந்த ஸ்டோரிக்கு விஜய் ஆண்டனி வந்துட்டு கரெக்டாக செட் ஆகலையோன்னு எனக்கு தோணுச்சு. அதே மாதிரிக்கு ஹீரோயினுக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு நடிப்பு வரல. இது வந்துட்டு நல்ல ஒரு பவர்ஃபுல் ஒரு கேரக்டர் இந்த கேரக்டர் வந்துட்டு. ஆனால் இது வந்துட்டு ஹீரோயினுக்கு இந்த கேரக்டர் வந்துட்டு செட் ஆகலைன்னு தான் எனக்கு தோணுச்சு. அதே மாதிரிக்கே இந்த படத்தோடைய பாடல்கள்லாம் நல்லா தான் இருந்துச்சு. அதில் எந்த வித நம்ம ஒரு குறையும் சொல்ல முடியாது. அதே மாதிரிக்கே பேக்ரவுண்டு மியூசிக் அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. விஜய் ஆண்டனி அவர் மியூசிக்கில் பின்னி எடுத்துருவாப்புல இல்லை, அதில் எந்த வித ஒரு இதுவும் இல்லை. அதே மாதிரிக்கே இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறது விஜய் ஆண்டனி தான். அதே மாதிரிக்கே ரிலீஸ் பண்ணியிருக்கிறது ரெஜின் மூவிஸ் அவங்க தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு வந்துட்டு 5க்கு வந்துட்டு நம்ம ரேட்டிங் எவ்வளோ கொடுக்கலான்னா 3 கொடுக்கலாம். 5க்கு 3 கொடுக்கலாம். நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். படம் பார்க்காதவங்க படம் பார்த்துட்டு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.